ரொம்ப பிரமாதமா இருந்தது. குறிப்பா இந்த அன்பிளான்ட் ஆக்டிவிட்டி இது வந்து ரொம்ப பிரமாதமா இருந்தது. அவங்க எவ்வளவோ போராடி பார்த்தாங்க. அந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர் நின்னுட்டு குழந்தைங்களை தடுத்து நிறுத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. ஒன்றும் நடக்கல. சொல்ல போனா இங்க நடந்த எல்லா நாடகத்தையும் விட அந்த திரைக்கு பின்னாடி நடந்த நாடகம் தான் ரொம்ப சுவையா இருந்தது. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த கதைகள், குழந்தை கதைகளாகட்டும் பாடல்கள் ஆகட்டும், எதுக்குமே வந்து ஒரு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு லாஜிக்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதுவே கிடையாது குழந்தைங்க கதைங்களுக்கு. உதாரணமா ஒரு கதையில புலி பேசும், காக்கா பேசும், ஒரு செடி கூட பேசும். புலி காக்காவாவது ஏதோ ஒரு சத்தம் போடும், அது பேசுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். செடி எங்கேயாவது சத்தம் போட்டு பார்த்திருக்கீங்களா? ஆனா கதையில செடி பேசும்ல, கதையில பேசும்.
ராஜேஷ்,
நீ பார்த்ததே கிடையாதா? நீ பார்த்திருக்கியா? எப்படி பேசும்?
ஆதி.
எப்படி பேசும்? சொல்ல சொல்ல அப்படின்னு பேசுமா? அதனால இந்த கற்பனை, இந்த இது இது இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் அல்லது ஒரு விதிமுறைன்னு சொல்லுவாங்க. இது இப்படிதான் நடக்கணும், காக்கானா காக்கான்னு தான் கத்தும், புலின்னா இப்படிதான் கத்தும். ஸ்கூல் ரூல்ஸ் மாதிரி கரெக்டா சொன்னா பாருங்க. இப்ப நீங்க ஸ்கூலுக்குள்ள போயிட்டீங்கன்னா ஒரு ரூல் இருக்கு, அந்த ரூல் படி தான் நீங்க நடக்கணும். ஆனா அப்படி நடந்தீங்கன்னா இந்த மாதிரி கதையெல்லாம் என்னைக்குமே உருவாகாது. நம்ம என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் குழந்தைங்களா இருக்கும்போது அந்த ரூல் எல்லாம் மறந்துடணும். அதை மறந்தாதான் உங்களுக்கு கதை வந்து உருவாகும். அதனால இந்த புத்தகத்துல இப்ப Panchumittai புத்தகத்துல பார்த்துட்டு இருந்தேன், ஒவ்வொரு கதையும் சரி ஒவ்வொரு படமும் சரி, கற்பனை வந்து ஒரு எந்த விதமான ரூல்ஸும் இல்லாம எவ்வளவு தூரம் ரூல்ஸை உடைச்சிட்டு கற்பனை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கெல்லாம் கற்பனை பண்ணியிருக்கீங்க. ரொம்ப பிரமாதமா இருந்தது. இங்க பாடின ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு கதையும் அந்த அந்த ரூல்ஸை உடைச்சதுனாலதான் அதுக்கு வந்து தனி அழகே வந்தது. அதனால நீங்களாம் என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, ரூல்ஸ் யாராவது போட்டாங்கன்னா முதல்ல அந்த ரூல்ஸை உடைங்க, அதுதான் சந்தோஷம். கொஞ்ச நாளைக்கு தான் முடியும் இதெல்லாம். ஒரு குறிப்பிட்ட வயசாயிட்டா அதுக்கப்புறம் ரூல்ஸை உடைக்க விட மாட்டாங்க உங்களை. அதனால முடியும் போது அதை அனுபவிச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஜோக் மட்டும் சொல்றேன், இது கதை கூட கிடையாது. ஒரு படம், ஒரு குழந்தை கீழே இப்படி தவழ்ந்துட்டு ஒரு பூனையை பார்த்துட்டு இருக்கு. அந்த பூனை வந்து அந்த குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்கு. அந்த பூனை என்ன சொல்லுது, நீ நாலு காலால எவ்வளவு நாள் நடக்கிறியோ அவ்வளவு நாள் தான் நீ வந்து ஜாலியா இருக்க முடியும். நீ எழுந்திருச்சு எப்ப இந்த மாதிரி ரெண்டு காலால நடக்க ஆரம்பிக்கிறியோ அப்போ உன்னை ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்க, ரூல் போட்டுருவாங்க, பாடம் படிக்க சொல்லுவாங்க. அதனால நீ எப்பவும் நாலு காலாலேயே நட அப்படின்னு சொன்ன. அந்த குழந்தை பூனை அப்படி பார்த்து நிஜமாவா சொல்ற அப்படின்னு கேட்டுதான். அதுக்கு அந்த பூனை சொல்லிச்சான், ஆமா ஆமா, அதனாலதான் நான் பிறந்ததுல இருந்து நாலு காலிலேயே நடந்துட்டு இருக்கேன், ரெண்டு காலில் நடக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன பண்றது, நீங்களாம் ரெண்டு காலில் நடக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதனால கூடிய சீக்கிரம் ரூல் போட்டுருவாங்க. அதனால இந்த டைமை நல்லா அனுபவிங்க, நிறைய கதை சொல்லுங்க, நிறைய படம் வரைங்க, நல்லா வாழ்க்கைய அனுபவிங்க. சரியா? நன்றி.